வணக்கம். SJ mandrigam. இந்த மாந்திரீகத்தில் செய்வினைகளை செய்வதும் செய்வினைகளை எடுப்பதும் செய்வினைகளை திருப்பி விடுவதும் எப்படி என்பதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஏவல் வில்லி சூனியம் எதுவாக இருந்தாலும் செய்யறதுக்குன்னு சில மந்திர பிரயோகமும் சில எந்திர பிரயோகமும் சில அஷ்ட கர்ம பொருட்கள்னு சொல்லக்கூடியதை பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தும் போது எந்த பொருளை எடுத்து அவங்க பயன்படுத்துகிறாங்களோ அதுக்கு மாற்று பொருளை எடுத்து பயன்படுத்தினா தான் நாம் மாந்திரீகத்தில் வெற்றி பெற முடியும், செய்து நம்மை காப்பாற்றி கொள்ள முடியும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வேலையும் நாம் செய்கிறதுக்கு முன்னாடி மந்திர பிரயோகம் இருக்குது, எந்திர பிரயோகம் இருக்குது. அதுக்கப்புறம் கரு மாந்திரிகம் உரு மாந்திரிகம் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நாம் செய்து அதற்குண்டான உபாசனை, அதற்குண்டான வழி அப்படின்னு பல வழி இருக்குது. அதில் வந்து நம்ம சொல்லக்கூடியது மாந்திரீகத்தில் செய்வன பாதிப்புகள் இருக்கா, அதை எப்படி எடுக்கிறது. இதை ஒரே ஒரு வீடியோவில் எல்லாமே போட முடியாது, ஒரு சில விஷயத்துங்களை மட்டும் நாம் சொல்லலாம். இப்போது செய்வனை வந்து எப்படி செய்வாங்க? செய்வனன்றது யாருக்கு செய்யணும்? ஒன்று எதிரியாக இருக்கணும், ஒன்று துரோகியாக இருக்கணும், இல்லை பணத்தை ஏமாற்றினவங்க, சொத்தை ஏமாற்றினவங்க, தொழிலில் வந்து எதிரிகளாக இருக்கிறவங்க, இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்க, இல்லை உங்களுக்கு துரோகம் செய்தவங்க, இல்லை வியாபாரம் பிஸ்னஸ்ஸு பெண்ணை கொடுத்ததுனால, பெண்களால், ஆண்களால், இல்லை நம்பிக்கை துரோகம் செய்ததால், இல்லை நம்ப வச்சு ஏமாற்றியதால், இப்படியெல்லாம் ஒருவருக்கு செய்வனை செய்ய ஆரம்பிப்பாங்க. செய்வனை செய்தால் வரும் பாதிப்புன்னு ஒன்று இருக்குது, அது நிறைய பதிவு போட்டிருக்கோம். செய்வனை செய்தால் வருகின்ற பாதிப்பை விட செய்வனை எதுக்காக செய்தாங்கன்றதை நாம் தெரிஞ்சு அதிலிருந்து விடுபடுறதுக்கு வழியை இன்னொரு பதிவில் பார்க்கலாம். செய்வனை வந்து இவ்வளவு கெட்டது செய்தவங்களுக்கு செய்கிறது செய்வனை. செய்வனை செய்த உடனே உடனுக்குடனாக பாதிப்பு தெரியுதுன்னு கேட்டிங்களாக்கா அது ஏவல் விட்டு செய்கிறதான். ஏவல் என்பது வந்து இந்த மாதிரி ஒரு மயான சாம்பலை கொண்டு வந்து அந்த மயான சாம்பல்னால் நேராக போன உடனே ஏதோ ஒரு சாம்பலை வந்து கையில் அள்ளிக்கிட்டு நேராக வந்து ஒரு உருவ பொம்மையை செய்துட்டு அந்த உருவ பொம்மைக்கு வந்து கேட்டிங்கனாக்கா மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா அதுக்கு பூவு, பலகாரம் இது எல்லாத்தையும் வச்சு கோழியை பலி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம், வெள்ளை பூசணிக்காவை பலி கொடுத்து உடனுக்குடனே செய்துட்டோடனே செய்வனை போய் அவங்களுக்கு எல்லா வகையான உடல் உபாதையும் பொருள் நஷ்டமும் அதுக்கப்புறம் வந்து விபத்து ஏற்படுறதும் மரணம் ஏற்படுறதும் அவங்க குடும்பத்தில் பிரச்சனை வர்றதும் இது எல்லாமே செய்வனை வச்சு உடனே நடந்துருமா? அப்படி நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இதை நாம் செய்யறதுக்கு ஒவ்வொரு முறையுமே ஒவ்வொரு பயன்பாட்டை கரெக்டாக செய்யணும். ஒருத்தரை அழிக்கிறதுக்காக நாம் மயான சாம்பலை எடுக்கணும். ஒரு ஆண் பெண் வசியமாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த வசியத்துக்கு அதுக்கு சாம்பல் தேவையில்லை. அவங்க காலடி மண், அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய பேர், இதெல்லாம் இருந்தாவே போதும். இப்போ நம்ம செய்வனை செய்கிறத பற்றி பார்க்கலாம். செய்வனை ஒருத்தருக்கு செய்யணுன்னாக்கா, செய்வனை வைக்கணுன்னாக்கா மயான சாம்பலை எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அந்த மயான சாம்பலாகப்பட்டது அவங்க சொல்கிற எந்த அளவுக்கு மன கஷ்டத்தை சொல்கிறாங்களோ, பொருள் இழந்தாச்சு, பணம் இழந்தாச்சு, சொத்து இழந்தாச்சு, நிம்மதி போயாச்சு, உங்கள் குடும்பத்தில் அவங்க செய்வனை வச்சுருக்காங்க, இல்லை உங்களை வந்து கடுமையான நோயும் வியாதியாகவும் உருவாக்கியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு எந்த நாள்னு எடுக்கணும். வியாதிகளை குணப்படுத்தணுமா? அதாவது செய்வனையால் வந்திருக்கக்கூடிய வியாதிகளை குணப்படுத்தணும். செய்வனையால் என்னென்ன வியாதிகளை வர வைக்கலாம்? செய்வனை செய்து ஏவல் விட்டால் முதலில் தலையிலிருந்து ஆரம்பிப்பாங்க. எப்படி தலையிலிருந்து ஆரம்பிப்பாங்க பார்த்தீங்கன்னாக்கா, இது செய்வனை பொம்மை மயான சாம்பலத்தில் செஞ்சுருக்கோம். இப்போ ஆண் பெண் பிரிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி ரெண்டு உருவ பொம்மையை செய்வாங்க. இது பேர் பாவை பிரயோகம். இதுவும் பாவை பிரயோகம்தான். இது கட்டு கட்டுறதுக்கு, வாய் பேச முடியாமல் செய்கிறதுக்கு, ஒருத்தரை வந்து எந்த இடத்துல ஊசி குத்துனாக்கா அவங்க உடலில் எந்த பாகத்தை வந்து வலிக்க வைக்கலாம்னு செய்கிறது. இது வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு செய்வனையை செய்து ஆண் பெண்ணை பிரிக்கணும்னாக்கா இந்த மாதிரி ரெண்டு உருவ பொம்மையை செய்யணும். இந்த மாதிரி ரெண்டு உருவ பொம்மையை செய்து நல்லா பாருங்கள். இது உருவ பொம்மை, இது தலைப்பகுதி மயான சாம்பலில் செஞ்சது. இன்றைக்கி அமாவாசை இல்லையா, இன்றைக்கி இது ஏவல் விரத்துக்காக செஞ்சுருக்கிறது. மயான சாம்பலில் கொண்டு வந்து இதோடு சேர்ந்து எருக்க செடிக்கு கீழே இருக்கிற மண், முச்சந்தி மண், அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா இடுகாட்டு மண், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எட்டி மரத்து வேருக்கு பக்கத்தில் இருக்கிற மண், இதையெல்லாம் கொண்டு வந்து மயான சாம்பலில் போட்டு இதை வந்து தண்ணீர் ஊற்றி பிசைஞ்சு இந்த பொம்மையை செய்யணும். செய்துட்டு ஆண் பெண்ணை பிரிக்கிறதா இருந்தாக்கா இப்படி உள்டா திருப்பணும். எப்படி இந்த பக்கம் தலைப்பகுதி இருக்குது, நம்ம இந்த பக்கம் தலைப்பகுதியை மாற்றி வச்சிடறோம். இப்போது இப்படி வச்சோம்னா ரெண்டும் ஒரே பகுதியாக வரும். இப்படி வைக்கணும். இப்படி வச்சு தகடு எழுதி அந்த தகடில் வந்து அஷ்டகர்ம மையின்னு சொல்லுவாங்க. 8 வகையான அஷ்டகர்ம மை இருக்குது. ஒரு மையை அரைச்சி 8 வகையிலையும் பிரிக்கலாம், தனித்தனியாகவும் செய்துக்கலாம். அந்த அஷ்டகர்ம மையை யாரை பிரிக்கணுமோ முதல்ல பிரிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து தொழிலை நஷ்டம் பண்ணுறது, ஆளுங்களுக்கு தொல்லை கொடுக்கறது, நோய் வர வைக்கிறது, குடும்பத்தை விட்டு பிரிய வைக்கிறது, பைத்தியம், இதெல்லாம் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு வரலாம். மொத்தத்தையும் ஒன்றுலேயே சொல்ல முடியாது. முதல்ல ஆண் பெண்ணை எப்படி பிரிப்பாங்க, செய்வனையை வைப்பதால் எதுக்காக செய்வினை வைப்பாங்க, இதெல்லாம் பாதகத்தை தரேன்னு சொல்கிறத போட்டுடலாம். இப்போது 2 பேருக்கும் ஆண் உருவம் பெண் உருவம்னு வச்சோம்னாக்கா 2 பேருடைய ஃபோட்டோ அதில் வைக்கணும். இது பெண் உருவம், இதில் பெண் ஃபோட்டோ வைக்கணும். இது ஆண் உருவம், இதில் ஆண் ஃபோட்டோ வைக்கணும். ரெண்டுத்தையும் தலைகீழாக திருப்பி வைக்கணும். வச்சுட்டோமா? தலைகீழாக பிரித்து வச்ச உடனே அதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, யாருடைய பேர், யாருடைய அம்மா பேர், யாருடைய எந்த இடத்துல இருக்காங்கன்றது பேரெல்லாம் வாங்கி அந்த ஃபோட்டோ இதில் வச்சுட்டு இதில் வந்து தகடு எழுதணும். எப்படி எழுதணும் தகடு? இந்த மாதிரி தகடு வாங்கிட்டு வந்து செம்பு தகடு, பித்தளை தகடு, காரிய தகடு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா மொறி தகடு, தாமரை தகடுன்னெலாம் இருக்குது. அதில் வந்து செம்பு பித்தளையும் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா காரிய தகடில் செய்யலாம். அதில் வந்து அவங்களுடைய பேர் எல்லாம் எழுதிட்டு அந்த பேர் எழுதி முடிக்கணுமா? எழுதி முடித்த உடனே அவங்களுடைய ஊர் பேரெல்லாம் சேர்த்து எழுதணும். ஒரு உருவ பொம்மையை நீங்கள் ஏவல் விட்டு செய்வனை வைக்கிறீங்கன்னாக்கா அவங்க ஊர் பேர், அம்மா பேர், குலதெய்வம் பேர் எல்லாம் இதில் எழுதி இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த உருவ பொம்மையில் நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போல் இந்த உருவ பொம்மை மேலே அந்த ஃபோட்டோவுக்கு மேலே வச்சு இப்படி மூடணும். மூடிட்டுமா? அதே மாதிரி இது மேலே வச்சு மூடணும். மூடிட்டு இதுக்கு தேவையானது எருக்கம் பூவு.
அரளிப்பூ, அஷ்டகர்ம மையில் வந்து வேதனமை, வித்வேஷனமை, அந்த மையை வந்து இதில் தடவணும். அதில் தடவி இதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, பிரிவினை செய்யணும்னு கேட்டாக்கா இந்த தகடவை மடித்து இதை இப்படி ஒன்று இப்படி ஒன்று வைக்கணும், ஒன்றாச்சு. அதே போல் இதுக்கும் தலைகீழாக வச்சு அதே மாதிரி வச்சு கட்டிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா போடணும். இதில் கற்பூரம் போடணும், எட்டி வேறு, எருக்கன் வேறு, குடி ஒட்டி பூண்டு, இது எல்லாமே அதில் போடணும். போட்டுட்டு இது சிறிய நாங்கள் போடலாம், பெரிய நாங்கள் போடலாம், பிரிக்கிறதுக்காக செய்கிறது. 8 எலுமிச்சை பழம், 8 எலுமிச்சை பழத்தில் அவங்க பேரை எழுதிக்கணும். அதே போல் முட்டை, முட்டையிலையும் அதில் அவங்க பேரை எழுதிக்கணும். கற்பூரம் 108 கற்பூரம் இருக்கணும். இது எல்லாமே அவங்க பேரையும் அந்த பெண்ணு பேரையும் சொல்லி இந்த பொம்மைகளை வந்து பிரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அப்படியே தலைக்கீழாக. இதை வந்து 108 முறை, ஒரு முறை இப்படி சுற்றணும், ஒரு முறை இப்படி சுற்றணும், ஒரு முறை இப்படி சுற்றணும், ஒரு முறை இப்படி சுற்றி இதுங்க மேலே போட்டுட்டு இது ரெண்டுத்தையும் கொண்டு போகணும். ஒன்றா சேர்த்து கொண்டு போயிட்டு மயானத்தில் வந்து தெற்கு முகமாக இதை வச்சுட்டு இதில் வந்து கற்பூரம் போட்டிருக்கோம் இல்லையா, எலுமிச்சை பழத்தை பலி கொடுத்துட்டு கற்பூரத்தை ஏற்றி எரிய வைக்கணும். அந்த எருக்க இலை இருக்கலாம், எருக்கம் பூ இருக்கலாம், அதுக்கப்புறம் என்னன்னாக்கா அரளி பூ, இதெல்லாம் பொருளை போட்டுட்டு அந்த கெட்ட பொருளுங்களெல்லாம் அதில் போட்டுட்டு எரிய வச்சுட்டு இதையும் அதையும் எரிய வைக்கிறோம் இல்லையா. எரிய வைக்கும் போது தகடு இருக்கு பாருங்க, இந்த தகடும் சேர்த்து எரிய வைக்கணும். எரிகின்ற போது எல்லாமே சேர்ந்து எரிஞ்சுன்னு இருக்குது இல்லையா, அந்த நேரத்தில் இந்த மாதிரி அவங்களுக்கு மந்திரிச்சு வச்சு தரப்பட்ட இந்த மாதிரி ஆணியில் மந்திரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதை வச்சு அவங்களுடைய பிரிவினை செய்யணுன்னாக்கா இதயத்தில் குத்தணும், அவங்களுடைய கண் பார்வையில் குத்தணும், அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து பேசுகிறாங்க இல்லையா, வாயில் குத்திடணும். இது 3 செய்தாவே சேர்ந்து இருக்கிற எந்த உறவாக இருந்தாலும் பிரிச்சிடலாம். இது செய்வனை செய்கிறது, சரிங்களா? இதே செய்வினையை நீங்கள் எடுக்கிறதா இருந்தால், ஒருத்தருக்கு வந்து பிரித்து வச்சுருக்காங்க செய்வனை செய்து, அதை எடுக்கிறதா இருந்தாக்கா மயான சாம்பலை பயன்படுத்தக்கூடாது. மயான சாம்பலை ஏன் பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு எப்படி செய்கிறது, அதாவது செய்வனை செய்திருக்காங்க, அதை எடுத்து ஒன்று சேர்க்கறது எப்படின்றத இன்னொரு பதிவில் போடுறேன், சரிங்களா? செய்வனை எடுக்கிறதுக்கு அஷ்ட கர்மம் சிவனிலிருந்து தான் ஆரம்பிக்கும்.
இப்போது நமச்சிவாயம் என்று சொல்லக்கூடிய, நமச்சிவாயம் என்று சொல்லக்கூடிய ஐந்து எழுத்து மந்திரத்திலிருந்து எத்தனையோ மாந்திரிகத்தை சொல்லலாம். வசியம்னா 8 இருக்கும், மோகனம்னா 8 இருக்கும், வேதனைன்னா 8 இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் 8ஆக நீங்கள் வந்து பெருக்கிக்கிட்டே போனீங்கன்னாக்கா மாந்திரிகமே 64 வகையாக வரும். இது எல்லாமே முழுமையாக தேடுறவங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். செய்வனை செய்கிறது மட்டும் ஒரு செய்வனை செய்தாக்கா எல்லா வேலையும் செய்து முடிக்கணும்னு நினைக்காதீங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதிமுறை இருக்குது, சரிங்களா? அதை செய்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே கணபதி மந்திரத்தை சொல்கிறது வழக்கம். எந்த கெட்ட செயலாக இருக்கட்டும், எந்த நல்ல செயலாக இருக்கட்டும், மாந்திரிகத்தை செய்யணும்னு ஆரம்பிச்சிட்டாங்கன்னாக்கா அதுக்கு மந்திரங்கள் என்பது கணபதி மந்திரத்திலேருந்து ஆரம்பிச்சுன்னு போவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மந்திரத்துங்களை வந்து இந்த தகுடி எழுதும்போது மசி மசி, நசி நசி, பிரி பிரி, தூம் தூம் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த செய்வனை வந்துட்டாவே கெட்டது தான். செய்வனை எடுக்கிறது வந்து நல்லது. செய்வனையை செய்தால் முதலில் பிரிக்கிறது எப்படின்றது நீ போட்டிருக்கோம். இன்னொரு நாளைக்கு ஒவ்வொரு பதிவாக போடும்போது எடுக்கிறது எப்படி, அதுக்கு வந்து எலுமிச்சம்பழத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்துவாங்க, முட்டையெல்லாம் எப்படி பயன்படுத்துவாங்கன்றதை பொறுமையாக சொல்கிறேன். கேட்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.